ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொங்கல் பரிசு தொகுப்பை தமிழக அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பரிசு தொகுப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கும், இந்த பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான token எப்போது வழங்கப்படுது, என்னென்ன பொருட்கள்லாம் வழங்குறாங்கன்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையின் போது பொதுமக்கள் சந்தோஷமாக கொண்டாடும் வகையில் ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பான ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்பட்டு வந்தது. அதன்படி இந்த ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்து கிடந்த நிலையில பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரெண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக அரசு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை ஒதுக்கி உள்ளது. பொங்கல் தொகுப்புடன் இலவச வேஷ்டி சேலைகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ரேஷன் கடைகளில் ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து பொங்கல் தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் முன்கூட்டியே token வழங்க வேண்டும் என்று அரசு அறிவித்திருந்தது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் விநியோகிக்க token அச்சடிக்கப்பட்டு தயாராகி வருகிறது. இன்றைக்குள் அதற்கான பணிகள் முடிவடைந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு நியாய விலை கடைகள் மூலமாக வீடு வீடாக டோக்கன்கள் வழங்கப்படும். வரும் மூணாம் தேதியிலிருந்து வீடு வீடாக token விநியோகிக்கப்பட இருப்பதாகவும் அதில் நாள் நேரம் குறிப்பிட்டு வழங்கப்படும். பொங்கல் தொகுப்பை காலையில் நூறு பேர், மாலையில் நூறு பேர் வாங்கிடவும் வகையில் token விநியோகிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பொதுமக்கள் எதிர்பார்த்த ரூபாய் ஆயிரம் ரொக்கம் தொடர்பான அறிவிப்பு இடம்பெறவில்லை. இதனால் பொதுமக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். மேலும் திமுக கூட்டணி கட்சி தலைவர் மற்றும் எதிர்க்கட்சிகள் பொங்கல் பரிசு ரொக்கம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். ஸோ இந்த அறிவிப்பானது தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வழக்கம் போலவே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குறாங்க. வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டு வழங்கப்படுது. ஆனால் பொங்கல் பரிசான அந்த ரூபாய் ஆயிரம் வழங்குவதற்கான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. ஸோ இது பொதுமக்களுக்கு ஒரு வருத்தமான செய்தியாக இருந்தாலும் இன்னும் நாட்கள் இருக்குது. கூடிய விரைவில் இதுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும். ஸோ அதுக்கான வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து போடுவோம். ஸோ வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.